எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த எள்ளு பொடி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ இதுக்கு வந்து இட்லி, தோசை, நம்ம வந்து சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். ஸோ வாங்க வந்து லைவாக வந்து பார்ப்போம். இது வந்து எள்ளு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளை எள்ளு. நீங்கள் வந்து கருப்பு எள்ளு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், கருப்பு எள்ளுமே ரொம்ப நல்லது. அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு. ஸோ அதுவுமே ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை. ஸோ இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எள்ளு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் வந்து எள்ளு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கருக விட்டுறாதீங்க. நல்லா அது வெடித்து வரும் இல்லையா, ஒரு ஸ்மெல் வரும், நல்ல ஒரு வாசனை. அதுக்கப்புறம் வந்து இறக்கிடலாம். ஸோ எள்ளு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, கால்சியம், மெக்னீஷியம் இந்த மாதிரி வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம வந்து எள்ளில் வந்து சாதாரணமாக வந்து சும்மா கொடுக்கும்போது வந்து சாப்பிட முடியாது. ஸோ இதை வந்து பொடி மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். நல்லெண்ணெயோ நெய்யோ தேங்காய் எண்ணெயோ சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது இல்லாமல் வந்து சாதத்துக்குமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். சூடாக சாதத்தில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது. ஸோ அது கலர் சேஞ்ச் ஆகி வரும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ போதும், இதை வந்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து 1/4 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து வேண்டாம் அப்படின்னா கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ நம்ம இட்லி பொடி செய்யும் போது மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வெள்ளை உளுந்து வச்சு செய்யணும். வெள்ளை உளுந்தில் வந்து செய்யாமல் கருப்பு உளுந்தில் வந்து பொடி செய்யும்போது அது வந்து இன்னுமே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஸோ வந்து பெண் குழந்தைகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ரொம்பவே நல்லது அப்படிம்பாங்க. ஏன்னா வந்து இடுப்புக்கு வந்து ரொம்பவே வந்து அது ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது, இடுப்பு எலும்புக்கு. ஸோ உளுந்தில் வந்து கஞ்சி, இந்த மாதிரி நிறைய களி, இந்த மாதிரி நிறைய செய்யலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி எள்ளு வந்து வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறதுனால வந்து வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். ஸோ உளுந்துமே வந்து ரொம்ப வந்து கருகிடலாம் கூடாது, லைட்டாக வந்து அதோட நிறம் வந்து சேஞ்ச் ஆகி வரும்போது வந்து எடுத்துடலாம். ஸோ போதும், இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நல்லா அந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா சூடாயிருச்சு. ஸோ அதனால் நம்ம போட்ட உடனே வந்து எல்லாமே நல்லா வந்து வறுப்பட்டு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்போதே எடுத்துடலாம். இதுவுமே வந்து அதோடையே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாசி பருப்பும் கொஞ்சம் லைட்டாக வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ லைட்டாக வறுப்பட்டு வரட்டும். அந்த வெடித்து வருது இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்தே சேர்த்துக்கலாம். ஸோ மிளகாய் வந்து நல்லா வறுபடணும். ஸோ கருவேப்பிலையுமே நல்லா கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம பவுடர் பண்ணும்போது ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து எள்ளு வந்து நைஸாக வந்து அரைச்சோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. பெருங்காயத்தூள் எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ பெருங்காயத்தூள் வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணி எடுத்துப்போம். இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஸோ என்னென்ன சேர்த்துருக்கேன்னு இன்னொரு டைம் சொல்கிறேன். ஸோ வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அது கூட வந்து வெள்ளை உளுந்து, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம், கூடவே காரத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ மிளகா வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயத்தூள். ஸோ பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து இந்த பெருங்காயத்தூள் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வரணும். ஆறி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வந்து எடுத்தோம் அப்படின்னா இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். சாதத்துக்கு கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா சூடாக சாப்பாடு செஞ்சு அதில் வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய், நெய்யை விட நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. எள்ளு கூட வந்து சேர்த்து சாப்பிடும்போது, நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. ஸோ நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியம். ஸோ இந்த எள்ளு வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஜாரில் போட்டு அரைக்கணும். ஸோ எல்லாமே வந்து நல்லா ஆறட்டும். ஸோ மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா காரம் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ கருவேப்பிலையுமே வந்து அளவெல்லாம் கிடையாது, எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து இப்போ கையில் எடுத்தோம், நான் வந்து ஈரத்தோடு தான் போட்டேன், காஞ்ச கருவேப்பிலைலாம் போடலை.
ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து வறுபட்டுறணும். கருவேப்பிலை இப்படி உடச்சி பார்க்கும்போது நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வீணாக போகாது. அதுக்கு தான் எல்லா பொருளுமே இந்த மாதிரி நல்லா வறுத்து வந்து எடுத்து அரைச்சிக்கிறது. இதை வந்து அரைச்சி நல்லா ஒரு பாட்டில் இல்லை ஏதாவது ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து தண்ணி படாமல் நீங்கள் யூஸ் பண்ணிங்க. இப்போ ஈரத்தோட ஒரு ஸ்பூன் ஏதாவது போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமே வந்து வீணாக போக சான்ஸ் இருக்குது. அதனால் தண்ணி படாமல் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை ஆற விட்டுட்டு நான் வந்து ஜாரில் வந்து அரைச்சி எடுத்து காட்டுறேன். ஸோ எல்லாருக்கும் புத்தாண்டு வந்து எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ லைவில் வந்து யார் யார் பார்த்துட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ லைவ் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு சேனல் ஸ்டார்ட் பண்ணி. பட் இன்னுமே வந்து நமக்கு அந்தளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபரோ இல்லை வாட்ச் ஹவர்ஸுன்னு வரல. ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்ம சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகும். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ என்ன மாதிரி லேடிஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ வீட்டில் வந்து என்ன ஏதாவது வேலைக்கு போகலாம், இல்லை வந்து வீட்டில் ஏதாவது ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். பட் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. பட் இந்த யூடியூப் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நமக்கு எந்த ஒரு முதலீடும் இல்லை. நம்மளுடைய நமக்கு என்ன தெரியுதோ அதுதான் அதோட முதலீடு. உங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த டேலண்ட் இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து கண்டிப்பாக உங்கள் திறமையை காட்டலாம். உங்களுக்கு வந்து சமையல் நல்லா தெரியும், இல்லை தையல் தெரியும், உங்களுக்கு வந்து டிராயிங் தெரியும். அந்த மாதிரி வந்து நிறைய பெண்களுக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த யூடியூப் அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நானுமே வந்து ரொம்ப ஒரு 2 வருஷம் ஆச்சு இந்த யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி. பட் இன்னுமே வந்து நான் வந்து இதை வந்து சரி வியூஸ் போகல, வாட்ச் ஹவர்ஸ் எதுவும் வரல, நம்மளால் வந்து எதுவுமே வந்து டெவலப் பண்ண முடியல அப்படின்னு நான் வந்து பின் வாங்கலை. ஸோ இன்னுமே வந்து என்னுடைய முயற்சியை வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பட் என்னால் வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. ஏன்னா வந்து ஃபேமிலி, குழந்தைங்க, ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அப்பப்போ வந்து என்னால் முடிஞ்ச வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ என்ன மாதிரி வந்து நிறைய பெண்கள் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசையோடு இருப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கட்டாயம் தேவையில்லை. ஸோ நம்ம வந்து நினச்சிட்ருப்போம். ஸோ ஒரு சிலர் நானும் அப்படி தான் நினச்சேன். யூடியூப்பில் வந்து வீடியோஸ் பார்க்கும்போது ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களே, நம்மளால் முடியுமா அப்படின்லாம் நான் நினச்சேன். ஸோ இது ரொம்பவே வந்து ஈஸி தான். நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். ஸோ நானும் அப்படி தான் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது வந்து இதில் வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி யாராவது நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் உள்ள பெண்கள் குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டில் ஏதாவது செய்யணும், நம்மளோட டேலண்ட் நம்ம காட்டணும், வெளியில் போக முடியாது, ஹஸ்பண்ட் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம், ஏதாவது டேலண்ட்டை காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து உடனே வந்து இதில் வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப பொறுமை வேணும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இதில் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அது வந்து என்றைக்கு வேணாலும் கிடைக்கும். நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி உடனே வந்து கிடைக்கலாம், இல்லை ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், எப்போ வேணாலும் ஆகலாம். ஸோ அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 2024 கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது தொழில் செய்யணும், ஏதாவது வந்து நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவுமே வந்து ஆரம்பித்தா மட்டும்தான் வந்து அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களாலையும் கண்டிப்பாக வந்து சாதிக்க முடியும். ஸோ ஏன்னா இப்போ வந்து இந்த பொடி வந்து ரொம்ப நேரம் ஆறணும். ஸோ நம்ம வந்து லைவாக வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் ஆறணும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பவுடர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கட்டாயமாக மறக்காமல் ஒரு பொருள் சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கல அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட்டே வராது. ஸோ அது என்னென்னா உப்பு. உப்பு சேர்த்திங்கன்னா மட்டும்தான் எதுவுமே டேஸ்ட் கொடுக்கும்.
இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டா தான் நமக்கு வந்து நல்லது. உப்பு வந்து நான் ஒரு இவ்வளோ உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைனா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா சாப்பிட முடியாது. ஸோ இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் வந்து பல்ஸில் போட்டு போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவுடர் ஆகாமல் அந்த கொஞ்சம் கொர கொரப்பாக வரும். நம்ம வந்து ஸ்பீடாக அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நைஸாகிடும். ஸோ பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து ரொம்ப நைஸாகவும் ஆகாது, நல்லாயிருக்கும். போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுவே பார்த்திங்கன்னா நைஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் கொர கொரப்பாக தான் இருக்குது. ஸோ கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப வந்து நைஸாக மையாக அரைச்சிட்டோம் அப்படின்னா ஸோ நல்லா இருக்காது. ஸோ இது வந்து இட்லி பொடி மாதிரி தான். ஸோ இதுவுமே வந்து நம்ம இட்லி தோசை சாதத்துக்கெலாம் சாப்பிட்லாம். ஸோ சாதத்துக்கு வந்து பிணைஞ்சி சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும்.
ஆனால் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ இதை வந்து நான் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்குமே நல்லாயிருக்கும். நம்ம வந்து அதிகமாகலாம் அரைக்கல, கண்டிப்பாக வந்து ஒரு 10 நாளைக்கு தான் வரும், இல்லை ஒரு வாரம் 10 நாளைக்கு தான் வரும் அந்தளவுக்கு. ஏன்னா இட்லி பொடி வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவோம். ஸோ சாப்பாட்டுக்கு வந்து குழம்பு இல்லைனாலும் இட்லி தோசைக்கு பொடி வச்சே நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். ஸோ அதனால் ஒரு வாரத்துக்கு தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு அரைச்சி வச்சா கூட போதும். அதிகமாக வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்பூன் உள்ளே போடும்போது ஈரம் இல்லாமல் வந்து சேர்த்துங்க. ஈர ஸ்பூனை வந்து போட்டு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து வீணாக போயிடும். இதை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், இல்லை வெளியில் கூட வச்சுக்கலாம். கை வந்து ஈர கைப்படாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்ன ஒரு சில விஷயங்களும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த லைவை வந்து பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து இந்த லைவ் வீடியோ வந்து யார் பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலுக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பாக என்னால் போக முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன பேசுகிறேன்னு தெரியல. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். லைவில் வந்ததுக்கு ரொம்ப thanks. இதோட வந்து லைவ் முடிச்சுக்கிறேன்.
இன்னும் யாருமே.